வணக்கம் வியூவர்ஸ், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வில்லன் கேமிங்.
ஓகே,
எனக்கு இந்த வீடியோவில் அப்படி என்ன பார்க்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
நாங்க ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதோட பார்ட் 2 தான் கைஸ்.
ஆமாம் guys, let's get into the sorry
நாங்கள் வந்து பார்ட் 1ல மால் வரைக்கும் போட்டிருப்போம். பார்ட் 2ல இந்த மொத்த இந்த வேர்ல்டுக்கும் இன்னொரு நாடு இருக்கு, அதுக்கும் போய் காட்டுவோம் கைஸ்.
அதான் கைஸ்,
அப்புறம் நாங்கள் வீடு வாங்கி அங்கேயே தங்க போகிறோம் guys.
அதான் guys, let's get into the gameplay video. Okay guys, game play start பண்ணிடலாம்.
Guys, நம்ம என்ன பண்ண போறோம்னா, இப்ப இன்னொரு வேர்ல்டுக்கு போகலாமா, வீடு வாங்கலாமா? முத வந்து வீடு வாங்கிடுவோம் கைஸ். வீடு வாங்கிட்டு அப்புறம் வீடுலாம் சுற்றி பார்த்துட்டு ஒன்னா சேர்ந்து இன்னொரு நாடுக்கு போய் அங்கிட்ட ஒரு வீடு வாங்கிடுவோம் கைஸ்.
ஆமாம் கைஸ்,
ஏன் தெரியுமா கைஸ், நாங்கெல்லாம் ரொம்ப பணக்காரவங்க கைஸ் அப்படின்னு நாங்களே சொல்லிப்போம். எல்லாம் ஓசி தான் கைஸ், உங்க இஷ்டப்படி வாங்கிட்டு வா.
அதான் கைஸ், கண்ட மணிக்கு கூட ஓட்டலாம்.
கைஸ். நான் வந்து ரோட்டை ஓட்டுற பழக்கம் தான் எனக்கு இல்லை, அதனால இப்படி ஆயிரும். நல்லா இருக்காது பார்த்தீங்கன்னா.
அந்த வேனை பார்க்க லைட்டாக இது மாதிரியே இருக்குது,
இது
பென்டனில் அந்த கிராண்ட்பா மேக்ஸோட.
ஆமா, என்னது அந்த அனிமேஷனோட எப்போ நான் சொல்லுவாங்க. ரேஷ் மொட்டை சந்தில் வந்துட்டேன்.
கைஸ், உங்களுக்கு பார்க்க டெலிபோர்ட் ஆகிற மாதிரி இருக்கும் லைட்டாக, ஏன்னா இது அனதர் பர்சன் ஓட்டுறது.
அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க
அதான் கைஸ்,
உங்களுக்காக ப்ளீஸ்.
ஏன்னா அண்ணன் சூப்பராக வண்டி ஓட்டுறாரு.
அதெல்லாம் வந்து பார்க்கக்கூடாது, எனக்கு ரொம்ப பரமையா இருக்கும். அதான் சொல்லுவேன்.
அப்படியே கொஞ்சம் ரோட்டில் ஸ்மூத்தாக ஓட்டுற, அப்போ தான் அந்த மாதிரி டெலிபோர்ட் ஆகாது.
ஓகே,
உன்னோட ஸ்டைலில் ஓட்டுனடா அவ்வளோதான்டா, நம்ம அங்கிட்ட இங்கிட்டே டெலிபோர்ட் ஆகிட்டு இருப்போம்.
அந்த பறக்க வேண்டியதான். எனக்கு ஒரு பாதை தெரியும் கைஸ், அங்க வீடுல கொஞ்சம் நல்ல துணைகள் இருக்கும்.
அதான் கைஸ்.
அவ்வளையும் மற்றவங்க தொல்லையும் இருக்காது. சொல்லி வாய்ப்புள்ள பாருங்க, நீங்க இந்த மாதிரி இடத்துக்கு வந்தீங்கன்னா பாருங்க, இந்த மாரி இருந்துச்சுன்னா நீங்க வீடு வாங்க முடியும் கைஸ். அப்புறம் உங்களுக்கு எங்க வீடு வாங்குறதுன்னு உங்களுக்கு தெரியலன்னா நீங்க மொபைல் எடுத்து காட்டுறோம்.
அதான் கைஸ், ஃபார் சேல்.
நீங்க உங்க மொபைல் எடுத்தீங்கன்னா உங்க ஹவுஸ்ன்னு இருக்கும். நீங்க அந்த ஹவுஸை தட்டி அப்பார்ட்மெண்ட்டா ஹவுஸா இல்லை மென்ஷனா, மென்ஷன் வந்து நீங்க ரோபாக்ஸ் தரணும் கைஸ். ஸோ நீங்க ஹவுஸ்ன்னு தட்டிங்கன்னா நீங்க போய் வீடு வாங்கலாம்.
அதான் கைஸ். அதான் கைஸ்.
அவ்வளோதாங்க, வெரி சிம்பிள் கைஸ். இப்போ வந்து பெருமதை நீங்க வாங்க போற, நான் அங்கிட்டு வாங்க போறேன்.
எந்த வீடு வாங்கினா எந்த வீடு நல்லா இருக்கு பார்க்க?
கைஸ். நிறைய வீடு இருக்கும் கைஸ்.
அதான் கைஸ்,
அதுக்கு வந்து ரோபக்ஸ் இருக்கும். ஆனா அதோட நல்ல வீடு கூட ஃப்ரீயா ஓட்டானுங்க கைஸ்.
அங்கே இருக்கானுங்க ரோப்ளாக்ஸ்.
எஸ்,
இது வாங்கிடலாம் கைஸ். ஸ்விம்மிங் பூலாக இருக்குது. பில்ட் ஆகிட்டு இருக்கு கைஸ். வந்துடுச்சு கைஸ். எனக்கு யூனிகார்னை பார்த்தாலே கடுப்பாகும்.
என்ன வாங்கலாம்?
ஐயோ மூழ்கிட்டேன்.
என்னாச்சு?
யூனிகார்னை போய் மெச்சலான்னு பார்த்தா மூழ்கிட்டு. 4 ஃபிங்கர் வச்சு விளாடுறப்ப தான் ஸ்மூத்தாக நேராக போகிறோம். இவர் இப்போ வீடு தேடி இருக்காரு.
இந்த வீடு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு கைஸ்.
வீட்டெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டிடலாம். ஃபஸ்ட்டு பிரகதீஷ் வீட்டை காட்டலாம் கைஸ். மிஸ்டர் இட்டாச்சி.
இது வந்து கராஜ் கைஸ்.
அதான் கைஸ்.
வெயிட் பண்ணுங்க கைஸ். இது வந்து உங்களால யார் வீட்டுக்குள்ள யாருமே வரக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா உங்களால பிளாக் பண்ண முடியும்.
அதான் கைஸ். எங்கே போயிடா பண்ண? ஐயோ இது இல்லை. இது கைஸ், இந்த லாக்குன்னு தட்டிட்டு இப்போ வந்து இவன்
உங்க மேல நான் வந்து இப்ப பொறுமதில தவிர எல்லாமே பிளாக் பண்ண போறேன்.
நானும் கைஸ் பிரகதீஷை தவிர எல்லாரையும் பிளாக் பண்ண போகிறேன். இப்படி தான் கைஸ். ஆனால் பேரை பார்த்துக்கோங்க கைஸ். ஃப்ரெண்ட்ஸோடதை கூட பிளாக் பண்ணிடாதீங்க. இப்போ பிரகதீஷ் எக்ஸாம்பிள்
அத்தனை வாட்டி பொறுமதனை பிளாக் பண்ணி விளையாட்டுக்காக
கதற விட்டுருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் நானும் விடியிற வரைக்கும் வீட்டு மெனுக்கு உட்காந்து அழுந்துக்கிட்டு இருந்தேன் கைஸ்.
அப்படியே கதை இருக்குல்லையே.
அதான். அதுக்கப்புறம் கடைசியில் நானும் ஹெலிகாப்டர் எடுத்து பறந்துட்டேன் கைஸ். Helicopter helicopter.
Okay guys, நீங்க கராஜ் பார்த்துருக்கீங்க.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்னைய பிளாக் பண்ணி காட்டேன்.
அப்படியே வீட்டுக்குள்ள வந்தீங்கன்னா
இப்போ கைஸ் என்னால் பிரகதீஷ் வீட்டுக்குள்ளே இவ்வளோ தூரம் வர முடியுதா? இப்போ நான் உள்ளே கூட இருக்கேன். இப்போ பிரகதீஷ் என்னைய பிளாக் பண்ணுவார். வெயிட் பண்ணுங்க கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா என்னைய வீட்டுக்குள்ளே விட மாட்டாங்க. இந்த மாதிரி தான் எல்லாருக்கும் ஆகும் இப்போ மாதிரி பிளாக் பண்ணால். ஆனால் பிரகதீஷால் வீட்டுக்குள்ளே
இங்க திருப்பி நோட்ல நான் வந்து நோ போட்டேன், கெஸ்ட்னு போடுவேன். ஏன்னா
நான் போட்டு வச்சுருக்கேன்.
வர முடியுமா? வா. ஹலோ,
இப்போ கெஸ்ட்டுக்கு அர்த்தம் என்னதுன்னா கைஸ், நம்மளால் எல்லா எஸ்எஸ்ஸையும் நம்மளா பண்ண முடியும். பிரகதீஷ்
ஆ சொல்லு சொல்லு. பேசு பேசு.
சரி, நீ பேசுகிற, அவ்வளோதான்டா, பேசி முடிச்சிட்டேன்டா.
எக்ஸ்ப்ளோர் பண்ணு. பேச பாத்தீங்களா, இருக்கிறது நாங்க ரெண்டு பேர். ஆக்சுவலா ரெண்டு வீடுமே நாங்க ரெண்டு பேர் தான் அப்படின்னு நீங்க
அதான் கைஸ்.
பாருங்க. எத்தனை நாட்கள் பாருங்க, நாங்க டிவி பார்ப்போம். டிவில நிறைய கதை இருக்கு. அங்கிட்ட அப்படியே நேரம் போனீங்கன்னா நேரமா பெட்ரூம் இருக்கு. நேரம் வந்தீங்கன்னா மாஸ்டர் பாத்ரூம் இருக்கு.
மாஸ்டர் பாத்ரூமா?
இப்போ அதுக்குள்ளேயே
எங்கே மாஸ்டரை காணோம்?
ரெண்டுக்கு போற இடம் இருக்கு. இங்க வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ற இடம் இருக்கு. இங்க வந்து குளிக்கலாம். திருப்பி இப்படியே நேரா வந்தீங்கன்னா கண்ணாடி நிறைய பேர் இதோ படுத்துக்கலாம், குடிச்சுக்கலாம், அப்புறம் வந்து
நான் ஃபர்ஸ்ட் பர்சனில் காட்டுறேன் கைஸ். இதோ நான் படுத்துக்கிட்டேன் கைஸ்.
டிராம்பலின்ல குதிக்கலாம்,
இதோ பாருங்க கைஸ், இந்த மாதிரி குதிக்கலாம். நானும் சேர்ந்து குதிக்கிறேன்.
அப்புறம் ஊஞ்சல் ஆடணும்.
பந்தம் எத்தலாம். என்ன எத்த மாட்டேங்குது? ஓ, எத்த முடியாதா?
போச்சு. இங்க நேரம் போகணும். இங்க வந்து துணி துவைக்கிற இடம், வாஷிங் மிஷின்.
அதான் கைஸ்.
இங்க வந்து அந்த ஹால் இதெல்லாம் கட்டி. அப்புறம் இங்க நம்ம ரூம் இருக்குது. ஓ, ரூம்ல கரேஜ் மேல என்னமோ மாறி போகுது.
இதுதான் வந்து என்ன சொல்கிறது, ஞம் ஞம் தெரில.
ரெண்டாவது மாடி. இதுல இருந்து ஒரே ஒரு ரெண்டு ரூம் இருக்கு கைஸ். இது என்னது? இது என்ன ரூம்?
ஸ்டடி ரூமும் எடிட்டிங்கும் இதில் தான் பண்ணுவோம் கைஸ்.
வந்து அப்புறம் இங்க ஒரு பெட்ரூம் இருக்கு. அப்படி திருப்பி வெளியே வந்தா நேரம் ஒரு ரூம் போகும். இது வந்து
கொஞ்சம் கசமுசான்னு காட்
இது ஒண்ணும் இல்லை. வந்து சும்மா நாங்க சின்ன பிள்ளை இருக்கும்போது அங்க வரணும்.
கைஸ். கைஸ், இது நம்மளுக்கு
என் வீடு பால்கனி இருக்குன்னு நினைக்கிறேன்.
இருக்கா?
இல்லைங்க, இல்ல
அதுக்கப்புறம் கைஸ் லைட்டாக,
இப்போ வந்து பெருமாதன் வீடை வந்து பார்ப்போம்.
ஆமாம் கைஸ், அதுக்கப்புறம் கைஸ் இதில் வந்து லைட்டாக கசகசன்னு காட்டும். ஏன்னா ரெக்கை, அதுக்கப்புறம் சவுத்தில் முட்டுது, அந்த ஆப்ஜெக்ட்ஸ்லாம் நம்ம ஸ்க்ரீனில் வந்து முட்டுது, அந்த மாதிரிலாம் இருக்கும். லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கைஸ். முடிஞ்ச அளவுக்கு எடிட் பண்ணி கட் பண்ணுறேன் கைஸ் அதெல்லாம்.
சாரி கைஸ், இது நல்லா இருக்கு. பெருமாதன்
ம்
அங்க பூபரன் சார் ஒன்று தெரியுமா? அந்த ஸ்கூல்ல இருந்தாரு.
ஆ
நான் கூட சொன்னேன் என் ஃப்ரெண்டுன்னு, எங்க அப்பாவோட ஃப்ரெண்டுன்னு.
ஆ ம்
அவரு வீட்டு முன்னுக்கு ஒரு வாட்டி என்ன பூஜை செஞ்சாங்க.
ம்
வீட்டு வெளியே இதே மாதிரி இருக்கும், ஸ்விம்மிங் பூல் இந்த மாதிரி கல் இருக்கும்.
ம்
ஆனா வாசல் இங்க போய் அடுத்து போகணும். அப்புறம் ஆனா அவர் கொஞ்ச நாள் செஞ்சு இதெல்லாம் இடிச்சிட்டாரு, ஸ்விம்மிங் பூல் மூடிட்டாரு, ஏன்னு தெரியல. அழகா இருக்கும் அவர் வீடு, ரொம்ப போறதுக்கு.
ம்
ஓகே கைஸ், இப்போ பொறுமை வீட்டுக்குள்ள போகலாம். ஏய் வெளியே வரலையே
சுய்
கைஸ். இங்க வந்து கரேஜ் இருக்கு, திறக்க முடியல கைஸ்.
இதான் கைஸ்.
என்ன கைஸ், டயர் மட்டும் கழட்டி வச்சிருக்கான், காட்டி காணோம் கைஸ். திருப்பி மூடி வச்சிருக்கோம். அப்புறம் இங்க வந்தாலே ஹால் கைஸ். ஆக்சுவலாக நாங்கள் டிவி பார்க்கறது எங்க தான் பார்க்குவோம் கைஸ். நான் என் வீட்டோட ஒரு வீட்டு டிவி வந்து ரொம்ப பெருசு.
அதுக்கப்புறம் இங்கே வந்து போடுறோம்.
கேம் இருக்கு. டிவி ஆஃப் ஆச்சு.
ஏன் ஓ சேனல் மாற்றலாம். ஏ ஏ இந்த சேனல் மாற்றலாம்டா.
நியூஸ் பார்க்கலாம்.
ஏ நியூஸில் வைய, நியூஸில் என்ன நியூஸ்?
ஸோ இது பார்க்கக்கூடாது.
ஏ அச்சோ அச்சோ. ஏ சி. ஆ பாருங்க கைஸ், என்ன போட்டிருக்காங்கன்னு படிங்க guys. Subscribe to Villain Gaming. ம்
அப்படின்னு அந்த நியூஸ் ரிப்போர்ட்டர் கத்துறாங்க.
அதான் கைஸ்,
சரி வாங்க, என்னமோ இருக்கு கைஸ். 14 பேர் இருக்கு.
எனக்கு ரொம்ப பரமையாக இருக்குது.
வந்து அவன் ட்ரெஸ் மாத்துற இடம்.
வாஷிங் மிஷினும் இதில் இருக்குது கைஸ்.
வெளியே வந்தோம்.
இங்க வந்து அதே மாதிரி ட்ராம்ப்ளின் இருக்கு.
நான் வேற உட்காந்துக்கிட்டே வரேன். ம்.
ஃபுட்பால் இருக்கு.
அதை எட்ட முடியாது.
வந்து வீட்டுல வந்து கொண்டு சூடா இருந்துச்சுன்னா இங்க வந்து உட்காந்துப்போம்.
ம்.
அப்புறம் ஊஞ்சல் ஆடுவோம்.
ம்.
அப்பப்ப நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்பிக்யூ பண்ணுவோம்.
ஆமாம் கைஸ்.
அப்படியே வந்தானா ஸ்விம்மிங் பூல் இல்ல வாசல்
அதான் கைஸ். சோய் பார்த்தீங்களா கைஸ் எப்படி திரும்பினேன்னு?
இதுவாயிடும்.
இப்போதான் 11 12 நிமிஷமே ஆயிருக்கு.
வீட்டு மேல வீட்டு மேல போவோம். நான் லட்சணத்துல கட்டி வச்சிருக்காங்க.
அதான் கைஸ்.
இங்க வந்து நாங்க படிக்கிற ரூம்.
அதான் கைஸ்.
ஏன்னா இது
படித்து படித்து புக்கெல்லாம் போட்டு வச்சுருக்கோம் கைஸ்.
வந்து பெருமாள் சின்ன வயசுல இருந்த ரூம்.
ம். அதான் கைஸ்.
அங்க வந்து பக்கத்துல வந்து பிரஸ் மாட்டோம். அது வந்து கக்கூஸ்.
அதான் கைஸ்.
அப்புறம் எடிட் பண்ணுவாங்க அப்பப்ப.
இதில் வந்து நான் சில நேரத்தில் எடிட் பண்ணுவேன், மற்ற நாளில் பிரகதீஷ் வீட்டில் பண்ணுவேன் கைஸ்.
அப்புறம்
ஏன்னா அவன் 2 கம்ப்யூட்டர் வாங்கி வச்சுருப்பான்.
பெட்ரூமு நீங்க இந்த வீட்டுல கூட மாடிஃபை பண்ண முடியும்.
ஆமாம் கைஸ். ஆமாம் கைஸ்.
குட்டி பாத்தீங்க இருக்கல.
ஆமாம்.
நாங்க வந்து பால்கனி யூஸ் பண்ண மாட்டோம், டைவ் அடிக்க யூஸ் பண்ணுவோம்.
சோய் என்னாச்சு? சோச்சோ சோய்.
அதுல கூட உட்காந்து இப்போ வந்து நாங்க வந்து காடி, அதாவது கார் ஸ்பான் பண்ணிட்டு கார் ஸ்பான் பண்ணிட்டு எங்க போக போறோம்?
ஏர்போர்ட்டா?
கார் வாஷ்க்கு போயிட்டு அப்புறம் சுத்தி பார்க்க போறோம் இந்த நாடு.
ஆமாம். ஆமாங்க கைஸ்.
இல்லை கைஸ், நாங்கள் இன்னொரு நாடுக்கு போக போறோம். ஏன் தெரியுமா கைஸ்? ஏன்னா இன்னொரு நாடு வந்து கொஞ்சம் சின்னது கைஸ். இது வந்து பெருசு, வந்து அது சுத்தி காமிச்சிருக்கோம்.
அதான் கைஸ். அது வந்து இந்த நாட்டை சுற்றி காட்டுறதுக்கு பார்ட் 3 வைக்கிறோம் கைஸ்.
பார்க்கோங்க முடிஞ்சா.
இந்த இடத்த சுற்றி பார்க்குறதுக்கு நம்ம காடியில் போகல கைஸ். அடுத்தது சரி அடுத்த பாட்டில் நம்ம இந்த நாட்டை சுற்றி பார்க்க காடியில் போகல கைஸ், பஸ்ஸில் போகிறோம்.
ஓ ஐயோ,
அச்சோ அச்சோ, நம்மளுக்கெல்லாம் அந்த பழக்கமா?
கார் வாஷ்க்கு வந்தாச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
கார் வாஷ் சரிங்க கைஸ், பார்த்துட்டு வந்தாங்க.
மாட்டி
ஆமாம் கைஸ், கார் வாஷ் தான். வீட்டு வந்து ஸ்பான் பண்ணிக்கிறேன், வேலை முடிச்சு.
சைட்டில் என்ன கடையும் இருக்குது. அங்கிட்டு இருக்க தெரியுதா கைஸ் கார் வாஷு?
காடி இருக்கும் கைஸ். ஓ, ஆட்டோமேட்டிக் கார் வாஷ் கைஸ்.
ஆனால் இந்தியாவில் பார்க்குறவங்க வந்து நான் வந்து எண்ணெய்ன்னு சொல்கிறது வந்து எண்ணெய் இல்லை கைஸ், பெட்ரோல் தான் நான் எண்ணெய்ன்னு சொல்கிறேன். மலேசியாவில் எண்ணெய்ன்னு தான் கைஸ் சொல்லுவாங்க பெட்ரோலை.
அது வந்து நார்மல் பொது தமிழ் சொல்லுவாங்க கைஸ்.
ஆமாம் கைஸ்.
அது அப்படியே போட்டு போவேன் ஆட்டோமேட்டிக் தானே.
சோச்சோ நம்ம மண்டையிலலாம் தெரிக்குது தண்ணி.
வந்து அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
நம்மளை சுத்தம் பண்ணுறானுங்க.
பாருங்க, பல்ல பல்ல பல்லன்னு மின்னிக்கு காடி.
அதான் கைஸ்,
மின்னி போயிட்டு
பல பலன்னு இருக்கா கைஸ்? பாருங்க கைஸ், ரிஃப்ளெக்ட்லாம் ஆகுது.
இது வந்து எங்க போக போறோம்? நம்ம எங்க போக போறோம்?
ஏர்போர்ட்.
பக்கத்துல இருக்கு கைஸ்.
அதான் கைஸ்,
ஏர்போர்ட் ரொம்ப ஈஸி. எங்கெங்க சுத்திங்கன்னா இந்த மாதிரி வளைவா ஒரு ஷீல்டு மாரி மேல போகும். அதான் ஏர்போர்ட்.
அதான் கைஸ்.
ஐயோ, வண்டி கொஞ்சம் ஸ்லோ பழச்சிட்டோம்.
இதில் பார்க் போட்டோம் கைஸ். நான் காட்டுறேன் பார்க் போடுறத.
அவ்வளோதான்.
ஓகே,
இப்போ நீங்க வந்து ஏர்போர்ட் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல நீங்க வந்து டிக்கெட் வாங்கணும்.
விஐபி கிளாஸ்லாம் ரோபக்ஸ் கிடைக்கணும் கைஸ்.
இது வந்து வந்து நீங்க ரோபக்ஸ் வாங்கணும்.
ஆமாங்க கைஸ்.
இப்போ வந்து நம்மகிட்ட லக்கேஜ் இருக்காது, ஆனால் போவோம்.
கைஸ் கைஸ்
எனக்கு தான் தெரியாது.
ஏய், எனக்கும் ஒன்றும் தெரியாது எனக்கும்.
இல்லைங்க, சப்ஸ்கிரைப். நான் அடுத்தது போய் பண்ணிட்டு வரோம்.
ஓகே, இது வந்துட போதே ஃப்ளைட்டு. ஃப்ளைட்டோட அரிய வகை ஒரு விஷயத்தை காட்டணும் கைஸ்.
ஆமா, எப்படி ஷாக்.
அதான் கைஸ்.
ஓகே, மேல போ. எங்க இருக்க?
நான் அந்த ஃப்ளைட் இருக்கிற இடத்துல இந்த காட்சியை மிஸ் பண்ணக்கூடாது.
ஆமா.
சரியான காட்சி கைஸ். இதெல்லாம் வாழ்க்கையில் கிடைக்கவே கிடைக்காது.
Guys, இந்த பையன் நாங்க வந்து எப்பவுமே ஒரே சைட் தான், ஒரே சைடு தான். அவர் சரியான ப்ரொஃபஷனலா ஓட்டுவார் கைஸ்.
அதான் கைஸ், அவரோட லேண்டிங் ஸ்கில்ஸை மட்டும் பாருங்களேன்.
இங்கிலீஷ்
எங்கே வரல.
இப்போ கொஞ்ச நேரத்துல வந்துடும் கைஸ்.
அதான் கைஸ்,
இதோ கைஸ், இதான் ஸ்கேன் பண்ணா டிக்கெட் வந்துடும்.
அதான் கைஸ், டிக்கெட் இல்லாமல் உள்ளே போக முடியாது கைஸ்.
அதுக்கும்
நான் ஒரு வாட்டி ஏற்கனவே மாட்டியிருக்கேன்.
இங்க சொல்றேன், இப்போ நான் டிக்கெட்டை கேன்சல் பண்ணிருக்கேன். கைஸ், அங்க பாருங்க, நம்ம போன கார் வாஷ் தெரிகிறதா?
எங்கே இருக்கிறது? ஆ தெரிகிறதா கைஸ்?
கைஸ், அங்க ஒன்றும் போய்கிட்டு இருக்கோம்.
எனக்கு இங்கே காட்டலை
எங்க கைக்கு வந்து வந்துருச்சு வந்துருச்சு.
கைஸ்.
கைஸ், பாத்தீங்களா?
ஓச்சோ, நான் ஒழுங்காக ஸ்க்ரோல் பண்ணலை, வியூ தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன்.
கைஸ், நாங்க திருப்பி வரப்ப காட்டுறோம் கைஸ்.
அதான் கைஸ், சரியான அறிவகை கைஸ். நாங்கள் சுற்றி பார்த்துட்டு திரும்ப இது அந்த இதுக்கு போவோம்ல கைஸ். அப்போ நான் ஃப்ளைட்டை காட்டுறேன் கைஸ்.
சொல்லிட்டா என்ன நடக்கும்னு?
சொல்லிடு.
கைஸ், இந்த ப்ரொஃபஷனல் டிரைவர் வந்து வானத்திலே ஓட்டன் போட்டு வானத்திலே ரிவர்ஸ்ல வருவாங்க கைஸ். அதுவும் ஃப்ளைட்ல.
அதான் கைஸ்,
கைஸ், அங்க போக விட மாட்டாங்க. விஐபி தாண்டி போகணும். நான் அவரை போய் சர்வீஸ் நடத்திட்டு வந்துடுவோம் கைஸ்.
இதான் கைஸ் விஐபி இடம், உள்ளே விட மாட்டேங்கிறாங்க.
எல்லாம் அங்கேயும் கைஸ்.
அதான் கைஸ்.
கைஸ், மேல செகண்ட் ஓடுது.
யூடியூபர்ஸ்லாம் ஃப்ளைட்டோட இதை காட்டுவாங்க, பாத்ரூமை நம்மளும் காட்டுவோம். இதுதான் கைஸ் கண்ணாடி. இதெல்லாம் அதுதான். தெரியுதா கைஸ்?
கைஸ், அப்புறம் லேண்ட் ஆகுறத பாருங்க கைஸ். நான் வானத்துல நின்றுச்சு.
அதுக்கப்புறம்
இப்போ லேண்டிங்கா?
லேண்டிங் வந்துட்டோம்.
சொந்தமா ஆச்சு.
இதான் கைஸ் நம்ம ஃப்ளைட்டு.
எக்ஸிட்னு காட்டும், அங்கே போயிருங்க. ஓகே கைஸ், இதுதான் கைஸ் நம்ம இன்னொரு நாடு.
அதான் கைஸ்,
இதுலயும் நம்ம ஒரு வீடு வாங்க போறோம்.
அதான் கைஸ், வீடு வாங்கி விடிஞ்ச உடனே நம்ம இங்கே போயிடுவோம்.
வீடு வீடு எவ்வளோ நிமிஷம் போச்சு?
வரும்.
ஆ.
வீடு எவ்வளோ நிமிஷம் போச்சு?
வீடியோவா? 20 நிமிஷம். சோ இறங்கி போட்டேன்.
20 நிமிஷம் தானா? வீடு வாங்கிட்டு பத்திரி போடலாம்.
அதான் கைஸ், பார்ட் 3 இந்த வீட்டை சுற்றி பார்க்கலாம்னு நினைக்கிறேன் கைஸ், இந்த நாட்டை.
இந்த நாட்டை சுற்றி பார்த்துட்டு அந்த நாட்டை சுற்றி பார்ப்போம் கைஸ். இந்த நாடு அவ்வளோ ஒன்றும் இல்லை கைஸ்.
அதான் கைஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பீச்சு, முன்னுக்கு போனீங்கன்னா அந்த சைடு முன்னுக்கு போனீங்கன்னா ஒரு வீடு, அதுக்கப்புறம் இங்கே ஒரு சர்ச்சு.
இது வந்து வீடு இல்லை கைஸ், சர்ச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், சர்ச் தான், சர்ச் தான். அதுக்கப்புறம் இது வந்து
ஐஸ்லாண்ட் பாரடைஸ்.
அது வந்து அப்பார்ட்மெண்ட் கைஸ், பார்க்க அப்படி இருக்குது. இது வந்து சாப்பிட்ற இடம்.
வந்து அர்கேட் விளாடுற இடம்.
ஆமாம் கைஸ், ஒன் கேம் தான், 10 காசுக்கு தான்.
இப்படியே வந்தீங்கன்னா வீடு.
அதான் கைஸ், அவ்வளோதான் கைஸ், நாடு இப்படி தான் கைஸ் இருக்குது.
கைஸ், இது வந்து நம்மளே சூஸ் பண்ண முடியாது, அவங்களும் வீடு நம்மளே வாங்குவோம். கைஸ், நம்ம சின்ன வீடு வாங்கிக்கலாம் கைஸ்.
அதான் கைஸ்.
அதனால ஒரு நாள் சொல்லி விட்டுருவோம். கைஸ், நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், நம்ம பழைய வீடு வித்துட்டு தான் வாங்க முடியும்.
சரி, நான் வித்தர்றேன்.
நான் விட்டுறேன்.
திறந்துக்குச்சு கைஸ்.
பாருங்க கைஸ்,
கிச்சனு.
பார்த்துக்கோங்க கைஸ், சின்ன வீடு தான்.
இதுதான் கைஸ்.
என்னக்கா கூப்பிட்டு
அதான்.
இங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு பின்னாடி வந்தோம்.
பால்கனி. என்ன இங்கே இருக்கா?
இது வந்து சோஃபா, இங்கே உட்காரலாம். அப்படி இங்கே ஒரு சின்ன தற்கொலை. அப்புறம் உள்ள வந்து அவ்வளோதான். ஒரு வீட்டு மேலே போகலாம்.
ஆமாங்க. ஆமாங்க கைஸ்.
வீட்டு மேலே வந்தாலுமே ஒரு ரூம் போணுச்சு, பெட்ரூம்.
பால்கனியில் இருக்குது கைஸ்.
இது வந்து என்ன சொல்றது, கயிறு நாக்காளி கைஸ், தொங்குற நாக்காளி.
இது பேர் என்னமோ வரும், மறந்துட்டேன். ஹேங் சேர்.
இது வந்து பெட்ரூம்ல. ஓகே, அவ்வளோதான் கைஸ். உங்களுக்கு தூக்கம் வந்து நாங்கள் படுக்க போகிறோம்.
ஆமாம்.
ஓகே கைஸ், நீங்கள் இதோட பர்த்டே பார்க்கலாம். Bye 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 bye.
பாய்.